நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹமாஸ் ஃபட்டா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டு இருந்தவங்க. ஒருத்தவங்க ஹமாஸ் வந்து பார்த்தீங்கன்னா காசா ஸ்ட்ரிப்பை இதுக்கு முன்னாடி ரூல் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஃபட்டா அப்படின்றவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி அப்படின்ற அந்த நேமில் வெஸ்ட் பேங்கை வந்து கவர்ன் பண்ணுறவங்க, பார்ஷியலாக கவர்ன் பண்ணுறவங்க. முழு கட்டுப்பாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் கிட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிட்டவங்க. இப்போது சீனா வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் இடையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நேற்று பீஜிங்கில், சைனாவினுடைய கேபிட்டல் பீஜிங்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபட்டாவும் ஹமாஸும் வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் வந்துட்டு போடுறாங்க. நம்ம இனிமேல் ஒருங்கிணைஞ்சு ஒன்றா வந்துட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு போடுறாங்க. ஸோ அது வந்து பீஜிங் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் எதிர்காலத்தில் வரக்கூடியவங்க வரலாற்றின் ஒரு முக்கியமான நிகழ்வாக வந்து இதை வந்து பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா 2006 காசா ஸ்ட்ரிப்பில் ஃபட்டா வந்துட்டு அவங்களுடைய ரூலை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து நிர்வகிச்சு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ் வந்து இந்த ஃபட்டா வந்து படு மோசமாக வீழ்த்திட்டு, ஒரு பிளட்டி வயலன்ஸில் வந்துட்டு வீழ்த்திட்டு காசா ஸ்ட்ரிப்பை வந்துட்டு கைப்பற்றுறாங்க. அதற்கடுத்து இந்த ரெண்டு குரூப்புமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எலியும் பூனையுமா வந்துட்டு இருந்தாங்க. பல முறை இவங்களை வந்துட்டு இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதெல்லாமே தோல்வியில் போயிட்டு வந்துட்டு முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ வந்து சைனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வெற்றி கண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் யாருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு நான் வெளிப்படையாக வந்துட்டு நான் சொல்லுவேன். ஒருமித்த குரலில் பாலஸ்தீனிய மக்களுக்காக வந்துட்டு இனிமேல் இவங்க குரல் கொடுக்க போகிறாங்க. இதற்கு முன்னாடி வந்துட்டு அவங்களுக்கு இடையில நிறையா டிஃபரன்சஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ ரெண்டு பெரிய குரூப் வந்துட்டு ஒன்றா இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1967க்கு முன்னாடி எது பாலஸ்தீனிய நிலப்பரப்பாக இருந்ததோ, அதாவது இந்த 6 டே வார் அதுக்கு முன்னாடி வந்துட்டு எது பாலஸ்தீனிய நிலப்பரப்பாக இருந்ததோ அந்த பகுதியை பாலஸ்தீனிய தேசமாக வந்து கவர்ன் பண்ணுறதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 6 டே வாரில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து இன்னும் நிறையா பாலஸ்தீனியன் டெரிட்டரி வந்துட்டு பிடிச்சாங்க. ஸோ இப்படி இவங்க வந்து இந்த 1967 வாருக்கு முன்னாடி இருந்த மேப்புக்கு போகிறதுனால கண்டிப்பாக வந்து இஸ்ரேல் அதை ஒத்துக்க போகிறது கிடையாது. இஸ்ரேல் வந்து 2 ஸ்டேட் சொல்யூஷனே வந்துட்டு ஒத்துக்கல. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்க ஒருங்கிணைஞ்சு இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுக்கு அது ஒரு பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இங்கே இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். என்ன அப்படின்னா இவங்களுக்கு சைனாவினுடைய ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. சைனா வந்து இவங்களை ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. ரீசெண்டாக சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து டிப்ளமசி திருப்பி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா. ஸோ சீனா வந்து வெஸ்ட் ஏஷியன் ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு முக்கியமான ஆளாக வந்து களமிறங்கிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த பாலஸ்தீனியன் காசுக்காக பெரிய அளவுக்கு குரல் கொடுக்கக்கூடிய இரண்டு பெரிய சக்தி வாய்ந்த நாடுகள் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ரஷ்யா, இன்னொன்று வந்து சீனா. ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாக வந்துட்டு இருக்கும். ஹமாஸும் ஃபட்டாவும் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா காசா வார் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு யூனிட்டி கவர்மெண்ட் வந்துட்டு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஹமாஸும் ஃபட்டாவும் இணைஞ்சு வந்துட்டு அங்கே ரூல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இமீடியட்டாக வந்து இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த யுத்தம் முடிஞ்சவொடனே ஹமாஸே வந்துட்டு இருக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படி வந்துட்டு அவங்க காசா ஸ்ட்ரிப்பை ரூல் பண்ணுவாங்க, அந்த யூனிட்டி கவர்மெண்ட்லாம் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாலஸ்தீனியன் அத்தாரிட்டியும் காசா ஸ்ட்ரிப்பை ரூல் பண்ணக்கூடாது, ஹமாஸும் வந்துட்டு ரூல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவில் வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு முடிவு தான் என்ன? இப்போ பெரிய பெரிய தலைகள் வந்து டேரெக்டாக இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த பிரச்சனை வந்துட்டு இன்னமும் மிகப்பெரிய ஒரு குளோபல் இஷ்யூவாக மாறும். ஆல்ரெடி ஒரு பெரிய குளோபல் இஷ்யூ தான். இப்போ சைனாவும் ரஷ்யாவும் பயங்கரமான பேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அமெரிக்கா இன்னொரு சைடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்க தான் செய்வாங்க நண்பர்களே. சரி, இப்போ நம்ம இந்தியா சம்மந்தமான முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் மிலிட்ரி அஃபேர்ஸ் வந்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமான வேலைகள் எல்லாமே நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வந்திருக்கு நண்பர்களே. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலத்தீவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நம்மளுடைய லட்சத்தீப் ஐலாண்ட்ஸில் 2 ஐலாண்டில் வந்து பெரிய அளவுக்கு ஏர் பேஸை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்களாமா. ஸோ அதற்கான அந்த ரெக்கமெண்டேஷனை வந்துட்டு இப்போது PM ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அவங்க அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் பெரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ மாலத்தீவு வந்து சீனாவோட இணைஞ்சிக்கிட்டு ஓவர் ஆடி வந்துட்டு இருக்காங்க. சீனாவினுடைய உளவு கப்பல் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு வந்துட்டு வருது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் சீனாவை பெரிய லெவலில் வந்துட்டு கண்காணிக்கணும், அதே நேரத்தில் மாலத்தீவினுடைய நடவடிக்கையும் வந்துட்டு தீவிரமாக கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பெரிய ஏர்பேஸ் வந்துட்டு நம்ம கொண்டு வருவதற்கு திட்டம் போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லட்சத்தீப் ஐலாண்ட்ஸில் இருக்கக்கூடிய மலிகோ அப்படின்ற ஒரு தீவு, இன்னொன்று வந்து அகாட்டி ஐலாண்டில். அகாட்டி ஐலாண்டில் ஏற்கனவே ஒரு ரன்வே வந்துட்டு இருக்கு. அது இன்னமும் பெரிய அளவுக்கு ஃபைட்டர் ஜெட் ஆப்ரேஷனுக்கு பயன்படுத்துகிற மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா வந்துட்டு சொல்கிறாங்க நண்பர்களே. இது சீனாவை கண்காணிக்கிறதுக்கு மட்டும் வந்துட்டு இல்லை, அது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனு. நிறையா கடல் வர்த்தகம் வந்துட்டு அந்த பக்கத்தில் வந்து போகுது நண்பர்களே. ஸோ அதனால பெரிய அளவுக்கு அந்த பகுதியை நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும். இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸில் எப்படி நம்மளுடைய ட்ரை சர்வீசஸ் வந்துட்டு இருக்கிறாங்களோ, ஆர்மி, நேவி, அப்புறம் வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய பேசஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்களோ, அதே மாதிரியே நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து லக்ஷதீப் ஐலாண்ட்ஸ்லேயும் வந்துட்டு பெரிய அளவுக்கு கால் ஊண்டுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது நண்பர்களே. என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீனா வந்து பெரிய அளவுக்கு இங்கே இந்தியன் ஓஷன் ரீஜன்லாம் அவங்களுடைய ஆக்டிவிட்டியை வந்துட்டு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய மிலிட்ரி ஸ்பெண்டிங், நம்மளுடைய போர் விமானத்தினுடைய எண்ணிக்கை, போர்க்கப்பலினுடைய எண்ணிக்கை, இது எல்லாமே வந்து கூட போகுது. அங்கே அமைதி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டுறாங்க. சரி, இப்போ அப்படியே பாகிஸ்தான் சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு பார்ப்போமா. பாகிஸ்தான் வந்து ஒரு வித்தியாசமான நாடு, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு நாடு. இப்போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா Imran khan கட்சியை, PTI அப்படின்ற அந்த கட்சியை பேன் பண்ணுவதற்காக, அதை வந்து தடை செய்வதற்காக எல்லா வேலைகளிலுமே வந்துட்டு அவங்க ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணத்தினால வந்துட்டு அவங்க தடை பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, மே 9ஆம் தேதி Imran khan கட்சியினர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆர்மி ஆஃபீஸர்ஸினுடைய வீடு, முக்கியமான மிலிட்ரி பேஸ் எல்லா இடத்தையுமே வந்துட்டு சூறையாடிட்டாங்க. ஸோ இது வந்து அந்த நாட்டினுடைய ஆர்மிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ எப்படி மிலிட்ரியை தொட்டுட்டு இன்னமும் இந்த கட்சி வந்துட்டு லீகலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு கீழே செயல்படக்கூடிய இந்த பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சியை வச்சு பாகிஸ்தான் ஆர்மி இந்த வேலையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் வந்துட்டு உண்மை. ஸோ இப்போது பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் Imran khan, முன்னாள் பிரசிடென்ட் அரிஃப், அப்புறம் வந்து முன்னாள் ஸ்பீக்கர், ஸோ இவங்க மேலே எல்லாமே வந்து தேச துரோக வழக்கை கொண்டு வர போகிறோம், ஒரு சார்ஜஸ், ஸ்பெஷல் சார்ஜஸ் வந்துட்டு இவங்க மேலே வந்துட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்துக்கு இந்த கட்சியை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கட்சி பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மற்ற எதிர்கட்சிகள், அங்கே கூட்டணி கட்சிகள், இப்போ இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டியினுடைய கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பெரிய அளவுக்கு பேக் ஃபேர் ஆகும். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பல கட்சிகள் வந்துட்டு பேன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வேறு பேரில் வந்துட்டு திருப்பி வந்துட்டு வருவாங்க. ஸோ ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயம் வந்துட்டு இது. ஆனால் பாகிஸ்தான் வந்து எதையுமே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, பழசுலேருந்து தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால தான் அங்கே எப்பயுமே போராட்டமாக வந்துட்டு இருக்கு. ஸோ பயங்கரமான எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இதை மீறியும் வந்து Imran khan கட்சியை வந்து பேன் பண்ணுவாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பேசு பொருளாக வந்துட்டு மாறும். பெரிய அளவுக்கு போராட்டங்கள் பாகிஸ்தானில் வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. யூஎஸ் சீக்ரெட் சர்வீஸினுடைய டைரக்டர் கிம்பர்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதவி விலகி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு நாங்கள் கொடுக்கல, நாங்கள் வந்து அந்த விஷயத்தில் கோட்டை விட்டுட்டோம், அதுக்கு வந்து நான் முழு பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதவி விலகி இருக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு முக்கியமான நபர், அதுவும் அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி, அந்த நாட்டினுடைய ஒரு பிரசிடென்ஷியல் ரேஸில் ஒரு முக்கியமான கேண்டிடேட்டு. ஸோ அவருக்கே வந்துட்டு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு வந்துட்டு கொந்தளிச்சாங்க. உலக அளவில் வந்துட்டு பெரிய அதிர்ச்சியை வந்துட்டு ஏற்படுத்துச்சு. ஸோ அதனால் இந்த ரெசிக்னேஷன் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு வெறும் கண் துடைப்பு தான். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதற்கு பின்னாடி பெரிய பெரிய தலைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கடைசி வரைக்கும் ஏன் அந்த பையன் ட்ரம்ப் அவர்களை சுட்டான், உண்மையான காரணம் என்ன, இதற்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்ற அந்த விஷயத்த வெளியே அமெரிக்காவினுடைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த முக்கியமான ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம மாலத்தீவு பக்கத்தில் பெரிய அளவுக்கு மிலிட்ரி பேசஸ் வந்துட்டு நம்ம கொண்டு வர போகிறோம். ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போயிருக்கு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸும் ஃபட்டாவும் வந்துட்டு இப்போ இணைஞ்சிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய நிகழ்வு. அதனால் இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவு தான். சைனா வந்து அவங்களுடைய ரோலை ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.